அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு. நாம் தற்பொழுது பார்த்து கொண்டிருக்கக்கூடிய இந்த மக்பரா ஷெரீஃபானது கரூர் மாவட்டம் அரவக்குறிச்சி வட்டம் ஈசநத்தம் அருகில் இருக்கக்கூடிய ஜமீன்ஆத்தூர் என்ற ஊரில் இருக்கக்கூடியது. ஜமீனாத்தூருக்கு செல்வதற்கு நான்கு கிலோமீட்டருக்கு முன்பாக குடகனாத்துடைய கரைப்பகுதியில் அடங்கியிருக்கக்கூடிய மௌலானா ஷேக் முகமது இஸ்மாயில் வலியுல்லா ஹஸ்ரத் கிபலா அவருடைய மக்பரா ஷெரீஃப் ஆகும். இவர்கள் சிஸ்தியா தரிகாவைச் சேர்ந்தவர்கள். பல நூற்று ஆண்டுகளுக்கு முன்பாக இங்கு வந்து அடங்கியிருக்கக்கூடியவர்கள். இந்த இடமானது கரூர் மாவட்டத்திலிருந்து முப்பத்தைந்து கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிறது. அதே சமயத்தில் ஜமீனாத்தூரிலிருந்து நான்கு கிலோமீட்டருக்கு முன்பாக இந்த இடம் அமைந்திருக்கிறது. இந்த இடத்துடைய அற்புதமான சக்திகளும் விஷயங்களும் மிக கராமத்து புரிந்தவர்கள், காரணம் புரிந்தவர்களாக இருக்கின்றார்கள். பள்ளப்பட்டியில் இருக்கக்கூடியவர்கள் அனைவரும் அதிகமானவர்கள் ஜியாரத்து செய்து இவர்களுடைய அற்புதங்களையும் ரசித்து அனுபவித்து பார்ப்பதை நாம் கண்கூட பார்த்து வருகின்றோம். இப்பொழுது நாம் இந்த மக்பரா ஷெரீஃப்குள்ளே செல்கின்றோம். இந்த வலியுல்லா இறைநேச செல்வருடைய பெயர் முகமது இஸ்மாயில் வலியுல்லா ஹசரத் அவர்கள். ஸலாத்து வஸ்ஸலாம் அலைக்கு யா ரசூலுல்லாஹ், ஸலாத்து வஸ்ஸலாம் அலைக்கு யா ஹபீப் அல்லா, யா நபி அல்லா, யா வலியுல்லா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இந்த ஜமீனாத்தூர் நால்ரோடு அருகே அம அமைந்திருக்கக்கூடிய இந்த தர்கா ஷெரீஃபுடைய சுற்றுப்புற சூழலை தான் இப்போ நம்ம பார்த்துட்ருக்குறோம். தென்னந்தோப்பு இருக்குது. இன்னும் வண்டியில் வந்து கந்திரி செய்கிறதுக்கு தகுந்தபடி காரு பஸ்ஸு எல்லாம் வந்து நிப்பாட்டுற மாதிரி இடமும் நல்லா தாராளமாக இருக்குது. அவங்க முகமது இஸ்மாயில் அவுலியா அவங்க மக்பரா ஷெரீஃப்லேருந்து சிறிது தூரம் நடந்து வந்தால் அவங்க கூட வந்தவங்களுடைய அடங்கி இருக்கக்கூடிய அந்த மக்பரா ஷெரீஃப்லாம் இருக்குது. இப்போ நம்ம அங்கே தான் போகிறோம். அதில் சிலர் பாம்பின் ரூபத்தில் இப்பொழுதும் இருந்து பாதுகாத்து கொண்டு இந்த ஊர் மக்களுக்காக துவா செய்து கொண்டு வருவதையும் கண்ணால் கண்ட சிலருடைய வாக்குமூலத்தையும் நாம் கேட்டிருக்கிறோம். அதே சமயத்தில் மிகப்பெரிய ஒரு அற்புதமான கராமத்து உள்ளவர்களாக இருக்கின்றார்கள். இந்த ஜமீனாத்தூர் என்ற ஊரில் பல ஆண்டுகளுக்கு முன்பாக குடகனாறு அழகாபுரி டேம்லேருந்து தண்ணி அதிகமாக, அப்போ டேம் கட்டப்படலை, தண்ணி அதிகமாக வந்து வெள்ளம் வந்து ஊர் மக்கள் அனைவருக்கும் வந்து உள்ள பயங்கரமான கஷ்டம் வந்து ஊருக்குள்ளெல்லாம் பூந்து நிறைய வீடுங்கள்லாம் இடிஞ்சு விழுந்துருச்சு. நிறைய சேதங்கள் ஏற்பட்ட போது இந்த வலியுல்லா அவர்கள் தண்ணீரை குடுவையில் ஊதி அதை அந்த ஆற்றை சுற்றி தெளித்திருந்து அல்லாஹ்விடத்திலே முராத வைத்தார்கள். இந்த தண்ணீரானது இனிமேல் வெள்ளமாக வந்து எந்த மக்களுக்கும் எந்த கஷ்டத்தையும் கொடுக்கக்கூடாது என்று துவா செய்ததன் காரணமாக அல்லாஹ் கிருபையில் அந்த இறைநேசத்திலுடைய துவாவை அல்லாஹ் கபூல் செய்து இன்று வரை பலமுறை கடுமையாக சுனாமி இன்னும் மற்ற வெள்ளங்கள் ஏற்பட்ட போதும் கூட இந்த ஊருக்குள் தண்ணி வந்து யாருக்கு எந்த ஒரு கஷ்டத்தையும் உண்டாக்கலை. அந்த அளவுக்கு இந்த ஊரை பாதுகாக்கக்கூடிய துவா செய்யக்கூடிய இறைநேச செல்வர்களில் இவங்கெல்லாம் அடங்கியிருக்கிறாங்க. இவங்களுக்கெல்லாம் பங்கு இருக்குது. இப்போ உள்பகுதி தான் நம்ம பார்க்குறோம். இங்கே உள்ள பல பேர் அடங்கியிருக்கிறாங்க. ரொம்ப கராமத்தானவங்க. இந்த இடத்துக்கு பேர் பஸ் ஸ்டாப்பில் வந்து கருங்கல்பட்டி நால்ரோடு ஜமீன்ஆத்தூர் பிரிவு என்று சொல்லப்படும். அதை பற்றி கந்திரி கொடுக்கப்பட்டிருக்கு. அதை பற்றி நோட்டீஸ் தான் நம்ம பார்க்குறோம். கருங்கல்பட்டி நால்ரோடு ஜமீன்ஆத்தூர் பிரிவில் இருக்கும் மகான்கள் ஷேக் சையது இஸ்மாயில் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களும் கோரி அம்மாள் ஆமீன் அம்மாள் ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அன்ஹுமா அவர்களுடைய மக்பரா ஷெரீஃப்களாக இது இருக்கின்றது. உள்ளே இருக்கிறவங்க தான் கோரி அம்மாள் ஆமீன் அம்மாள் இவர்கள். இப்பொழுது நாம் இங்கே மேலிருந்து பார்த்திருக்கிறோம். இன்னும் பக்கவாட்டில் உள்ள அந்த பகுதியும் பார்க்குறோம். கந்திரி செய்கிறதுக்கு தகுந்த மாதிரி ஷெட்டு போட்டிருக்கிறாங்க. இது இல்லாமல் தனி டேங்க் இருக்குது. இங்கிருந்து பார்த்தா ரொம்ப தெளிவாக தெரியும் அவங்களுடைய மக்பரா ஷெரீஃப். இங்கே உள்ளார ஆண்கள் போகக்கூடாது, பெண்கள் மட்டும்தான் ஜியாரத்து போகலாம். அதுவும் உலகில் எப்பேற்பட்ட ராஜாதி ராஜனாக இருந்தாலும் மன்னாதி மன்னனாக இருந்தாலும் பெரிய கோடீஸ்வரனாக இருந்தாலும் யாருக்குமே தலை வணங்க மாட்டேன் என்று வாழ்க்கையிலையும் நடைமுறையிலும் இருந்தாலும் கூட வழிமாறல் இடத்துக்கு செல்லும் பொழுது தலை வணங்கி பணிவாகத்தான் செல்ல வேண்டும் என்பதை பல இடங்களில் அந்த கட்டிடங்களின் கட்ட அமைப்புகளின் மூலமாக மக்களுக்கு எடுத்து காட்டுவதை நம்மால் பார்க்க முடிகிறது. அதே போன்று உலகில் எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் இந்த இடத்துக்குள்ளே போகணும் அப்படின்னா உள்ளார தவந்து தான் போகணும் அப்படிங்கிற மாதிரி வச்சுருக்கிறாங்க. அந்த நுழைவாயில தான் உள்ளே போகிற வாசலை தான் நம்ம இப்போ பார்க்குறோம். எவ்வளோ பெரிய மனுஷனாக இருந்தாலும் குனிஞ்சு தவந்து தான் உள்ளே போக முடியும். நிமிர்ந்துக்கிட்டோ நடந்தோ உள்ளே போக முடியாது அப்படிங்கிறத நம்ம இதன் மூலமாக பார்க்கலாம். அல்லாஹ்வோட கிருபையில் இறைநேசர்களுடைய துவாவை கொண்டு இங்கே அடங்கிக்கூடிய இந்த இறைநேச செல்வர்களுடைய துவாவுடைய பரக்கத்தை கொண்டு எல்லோரும் இந்த இடத்துக்கு ஜியாரத்து செய்து அவருடைய துவாவையும் அல்லாஹ்வுடைய இறை நெருக்கத்தையும் இன்னும் நம்முடைய எல்லா விதமான கஷ்டங்கள் பலா முசீபத்துகள் விரட்டி அடிக்கப்பட்டு நோய் நொடிகள் விரட்டி அடிக்கப்பட்டு எல்லா விதமான ஹாஜத்துகளும் உடனடியாக கபூல் செய்வதற்காக வேண்டி இந்த இடத்தை ஜியாரத்து செய்யக்கூடிய பாக்கியத்தை வல்ல அல்லாஹுவும் இங்கே அடங்கி இருக்கக்கூடிய இந்த இறைநேச செல்வர்களும் நமக்காக துவா செய்து நடத்தி தருவார் அருள் புரிவார்களாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு.